மாதிரியான ஒரு ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், உங்கள் படம்ட்டு கேட்கல. அப்படி இல்லாமல் இயல்பான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் என்ன?
சார், முதல்ல நீங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கலாம், நாங்கள் எங்கள் படத்துல தான் பதில் சொல்ல முடியும். இந்த படத்தில் நாங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பேசலை. நாங்கள் ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற இஷ்யூ தான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சுச்சுவேஷன் வரும்போது என்னவா இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க மொழியை. அப்புறம் இது வந்து நாங்கள் பெண் சுதந்திரத்துக்கு அகைன்ஸ் எல்லாம் நாங்கள் செய்யவே இல்லை. அது ஒருத்தர் தனிப்பட்ட சுதந்திரம் தானே ஒழிய அதை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ணல. நாங்கள் எப்பவுமே ஒரு ரெண்டு ஒரு ஒரு கதை சொல்லும்போது அதில் கதாபாத்திரம் வருது, அந்த கதாபாத்திரம் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அதை பற்றி தான் சொல்கிற மொழியை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை என்ன பிரச்சனை, அவங்க ஏன் விவாகரத்துக்கு போனாங்க, அந்த பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணல. நாங்கள் இன்னொருத்தர் வாழ்க்கை பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி இது கட்டாயம் சேர்ந்து வாழணும்னு சொல்ல வரல. நாங்கள் இந்த பிரச்சனையும் இவங்களை பற்றி தான் பேசுகிறோம். ஓகே தானே sir? Thank you sir.
So Nithya Menen, உங்களுக்கு கொஷின். ஸோ நீங்கள் தமிழில் படங்கள் ரொம்ப சூஸியாக பண்ணுறதா கேள்விப்பட்டோம். அண்ட் இந்த படம் ஜென்ரலாக நீங்கள் சூஸியாக படங்கள் பண்ணுறீங்க.
தமிழ்ல இல்ல, தமிழ்
ஸோ டிரெக்டர் பாண்டியராஜ் கதை சொல்லும்போது உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ண விஷயம் வந்து கதை. ஃபர்ஸ்ட் எடுத்த கதையா இல்லை விஜய் சேதுபதி பாண்டியராஜ் காம்பினேஷனா, என்ன விஷயம்?
இல்ல, 100% கதை தான் எனக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். ஆனா
ஓகே, அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து நேஷனல் வாங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு இயக்குநர்களும் கதை சொல்ல வரும்போது முதல் ஆரம்பிக்கிற விஷயம் என்ன? இந்த படம் பண்ணவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அடுத்த நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்களா, எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ஏன்னா ஜென்ரலாக ஒரு ஹீரோ கதை சொல்லும்போது உங்களுக்கு மேடம் உங்களுக்கு அவார்டு
இல்லை, நான் கதை சொல்லும்போது அவங்க நேஷனல் அவார்டு வாங்கலைங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை.
அதுக்கு முன்னாடி தான் அந்த அனௌன்ஸ்.
ஸோ இந்த படத்துக்கும் நாங்கள் எதிர்பார்க்கலாம், நேஷனல் அவார்டு எதிர்பார்க்கலாமா? ஏன்னா நீங்கள் செமையா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
அது என் கையில இல்லையே.
சரி, ஒரு கொஸ்டின் விஜய் சேதுபதி உங்களுக்கு. ஸோ ஜென்ரலாக ஒவ்வொரு ஹீரோயினும் பாலாஜி பாலாஜி ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் வரேன்.
ரொம்ப நாள் கழிச்சு பாலாஜி தானே? பாலாஜி ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் நினைக்கிறேன். இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன் உங்களை.
ஆமாம், எப்படி?
ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து, ரொம்ப வருஷம் இருக்கு நினைக்கிறேன்.
ஆமாம், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கும் பாலாஜி.
Thank you. இப்போ நான் ராஜ் டிவியில் ஹெட்டாக ஒர்க் பண்ணுறேன்.
ஆ,
நான் சன் மியூசிக்கில் ஹெட்டாக இருந்துட்டு இப்போ ராஜ் மியூசிக்ஸில் ஹெட்டாக ஒர்க் பண்ணிருக்கேன்.
இல்லை, பார்த்தே பல வருஷம் இருக்குமே, அதான் கேட்டேன், ஆச்சரியமா இருக்கு.
2 வருஷம் லண்டன் போயிட்டு இடையில, அதனால தான்.
ஓகே, லண்டன்லாம் எப்படி இருக்கு?
Thank you Vijay. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
okay.
So இந்த படத்தில் வந்து நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஹீரோ நித்யா மேனன் ரெண்டு பேரும்.